Welcome to SJ Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமையும் இருக்கும். ஸோ இந்த பூவோடைய பேர் என்னென்னா மனோரஞ்சிதம். இது நம்ம 2 வீடியோ கூட நம்ம போட்டிருப்போம். லாஸ்ட்டாக இப்போ இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே போட்டிருப்போம். அதனுடைய மரமும் கூட நான் காமிச்சிருப்பேன். அந்த பூ மொட்டுக்கள், அதனுடைய காய், அதனோட அதுலேருந்து சீடாக வர்றதெல்லாம் கூட நான் காமிச்சிருப்பேன். இப்போ இது வந்து கொஞ்சம் பழுத்ததாக இருக்கும். இது நல்லா இப்போது இந்த தெரியுது பார்த்திங்களா, இங்கெல்லாம் தெரியுது பாருங்கள், க்ரீனாக இது போல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பழுத்ததாக இருக்குது. இப்போது எல்லோவும் க்ரீனும் மிக்ஸ் ஆகிருக்குது. இது நல்லாவே ஒரு மஞ்சள் நிறமாக மாறிடும் நல்லா பழுத்துருச்சுன்னா. இங்கே பார்த்திங்கன்னா உள்ளே தெரியுது பார்த்திங்களா, இதனோட இதுவே வந்து இப்படி தான் இருக்கும். செடியில் பூத்துருக்கும் போது இந்த போல் கொடை மாதிரி இப்படி தொங்குன மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து மரம் மாதிரியும் இருக்கும். அதே சமயம் அந்த கிளைகள் போகிறது வந்து கொடி போல் இந்த பூக்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பூக்களில் இந்த கொக்கி போல் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் தான் இருக்கும் அந்த லீஃப். இதுக்கு ஒவ்வொரு இதுலேயும் அதில் வந்து என்னென்னா மாட்டி மாட்டி அப்படியே சுற்றிக்கிட்டே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. நம்ம வந்து அதை பராமரித்தோம்னா ஈஸியாக நம்ம பராமரிச்சுக்கலாம். பதவல் இல்லாமல் அப்பப்போ அந்த வாதைகளை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம்னா பூக்களுடைய மகசூல் நிறைய நமக்கு கிடைக்கும். அந்த துளிர் விட்டு வரும்போது அதில் நிறைய பூக்களும் வரும். ஸோ நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா காடு போல் பொதுராகவும் ஆகிடும். இது வந்து நல்ல வாசனையோடு உள்ளது. இது வந்து நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் பொறுத்து. இப்போ உள்ளுக்குள்ளார 3, வெளியே 3. நம்ம ரெயின் லில்லிஸில் எப்படி பார்ப்போம், ஒரு ஃபஸ்ட்டு இதில் 3 இருக்கும், இன்னொரு ஒரு இதில் 3 இப்படி வரும் இல்லையா? ஒவ்வொரு பெட்டல்ஸில் வந்து 6 இதழாக காமிக்கும். ஒரு சில இதில் வந்து 3. இது நான் வந்து காயை கொஞ்சம் காயாக இருக்கிறது இல்லை, இது பழுத்துட்டதுனால சுருங்கி வந்திருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ தெரியல, இதுக்கு நானே கை வச்சு மறைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த பெருசாக இருக்குல்ல 3, இதுக்குள்ளே 3. ரெயின் லில்லிஸ் இப்படி தான் இருக்கும் இல்லையா? இது வந்து இப்படி கொடை போல் இப்படி சுருண்டு இருக்கும். சரிங்களா? எனக்கு இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்தேன். இது வந்து கொஞ்சம் காய் சின்னது. இதை விட இன்னும் கொஞ்சம் மலரும் போது உங்களுக்கு இந்த கேப்பெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு வரும். இது பழையபடியே அதே மாதிரி பழுத்ததுனால இப்படி பெருசாக இருக்கல, கொஞ்சம் இப்படி சுருங்கி இப்படி வந்திருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து என்னென்னா வாசனை உள்ள பூக்கள். இப்போது இதை வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கிறது. இது வந்து என்னென்னா கடவுளுக்கு உகந்ததாக இருக்குது. அதோட என்னென்னா மோஸ்ட்லி பெருமாள் கோவிலுக்கு வந்து இந்த தாமரை மலர் வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஒரு சில நேரம் இதுவும் உகந்ததுனால அர்ச்சனைக்காக 108 பூ அந்த போலெல்லாம் கூட கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஒரு ஒரு இது மந்திரத்துக்கு ஒரு ஒரு இதுன்னு சொல்லி விற்கிறாங்க. ஹிந்துஸில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அது தவிர நான் இவங்க அவங்கன்னு சொல்ல இது பண்ணலை, நான் வந்து எல்லாருக்காகவும் சொல்கிறது. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் ஆகுது. அதே சமயம் வாஸ்துப்படி வீட்டுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே மருதாணி, செம்பருத்தி, மாதுளம்பழம்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் இந்த இது வந்து மனோரஞ்சிதம் வீட்டுக்கு முன்னாடி வைக்கலான்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இதில் இன்னும் ஒரு விஷயம் எல்லாம் பயப்படுறது என்னென்னா, பூச்சின்னு சொல்கிறது வந்து பாம்புன்னு சொல்லுவோம். எல்லோரும் வந்து மறைமுகமாக சொல்லுவாங்க பாம்பு வரும். எஸ், பாம்பு வரும் தான். ஆனால் அதை வந்து வராத அளவுக்கு நம்ம பதவலாக இல்லாமல் புழக்கத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து வராது. சரிங்களா? நம்ம வந்து அதை எதுவும் கண்டுக்காமல் அப்படியே பதவெல்லாம் நம்ம வளர்த்தி விட்டுட்டோம்னா அந்த வாசனைக்கு அது வந்து மேலே படுத்துக்கும். அது ஓகே தான், கரெக்டு தான். நம்மளுடைய எதுவுமே நம்ம கேரிங்கில் தான் இருக்குது. வீட்டே கூட பராமரிப்பு இல்லைன்னா பூச்சி கீச்சி ஏதாச்சும் வந்து கரப்பான்பூச்சி எல்லாம் வந்து இதாகிருக்கும். அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, கிச்சன் ஆகட்டும் சரி, மற்ற பெட்ரூம்ஸில் எல்லாம் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதே போல் இந்த தோட்டத்துலேயுமே அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எதுவுமே பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அது ஒன்று, சரிங்களா? ஆனால் இதில் இத்தனை நல்லது இருக்குது. அதோட இந்த பூக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய வந்து ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நிறைய விஷயம் மருத்துவ குணத்துக்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அது பார்த்து மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஏதாவது இப்போ நான் சேல் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காகலாம் சொல்லலை. இது வந்து யூஸுன்னு தெரிஞ்சதுனால நான் வந்து அப்போ சொன்னும்போது இந்த பூக்கள் நார்மலாக எப்படி இருக்கும், இந்த மரம் எப்படி இருக்குது, இதுலேருந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மனோரஞ்சிதம்னு சொல்லி ஒரு பூ இருக்குது, அதில் இந்த மொட்டுக்கு எப்படி இருக்கும், பழுத்ததுக்கப்புறம் எப்படி ஆகுது, அந்த காய் எப்படி இருக்கும், அப்புறம் அந்த பழமாச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நான் காமிச்சிருப்பேன், அந்த மரத்தையும் காமிச்சிருப்பேன். ஆனால் சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பண்ணுறாங்கன்றதை இப்போது இந்தனுடைய இதில் செஞ்சதை பாருங்கள். எண்ணெயை தீரப்போது நான் பாருங்கள் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கலர் ரெட் கலராக இருக்குது பார்த்தீங்களா, செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் நான் போட்டிருப்பேன். இப்படி பார்க்கும்போது தெரியுது, நல்லா 1 லிட்டர் பாட்டில் ஃபுல்லாக இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வாங்கிட்டு வந்ததுங்க. 1 லிட்டர் பாட்டிலில் அப்படியே இந்த எண்ணெயில் வந்து போட்டேன். இப்போ இது வந்து என்னென்னா டேரெக்டாக நம்ம தடவ வேண்டாம். இதில் வந்து நம்ம எல்லாம் சொன்ன பார்த்தீங்க, கத்தாழை கூட எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து அளவாக ஒரு 100 ml எடுத்துட்டோம்னா இதில் ஒரு மூடி, சின்ன மூடி, இதில் ஒரு மூடியை கணக்கில் நம்ம ஊற்றிட்டோம்னா லைட் பிங்க் கலராகவும் ரெட் கலராகவும் வருங்க. அந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ஒரு க்ரீனிஷும் கிடைக்கும் அதில். அந்த அளவுக்கு போடும்போது நம்ம ரெகுலராக எண்ணெய் தடவுமோ தடவிக்கலாம். ஏதோ ஒரு சமயத்தில் வந்து ஆயில் பாத் குடிக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் எடுத்து நல்லா அப்போ டேரெக்டாகவே இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா தலையில் மசாஜ் மாதிரி போட்டு நல்லா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் இருந்தால் போதும். ஏன்னா குளிர்ச்சி சிலருக்கு சேராது இல்லையா. அந்த மாதிரி இருந்துட்டு நம்ம தலை குளித்தாலும் வேர்க்காலுக்கு நல்லாயிருக்கும், பொடுகு தொல்லை வராதுங்க. என் பொண்ணுக்கு இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், இந்த எண்ணெய் தான் போட்டுட்ருக்கிறேன். சரிங்களா? அப்புறம் வந்து அவரையும் இதில் சேர்த்திட்ருக்குறோம். எனக்கு கொஞ்சம் கிரே ஹேர் தான். என்னென்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து இதுன்னு சொல்லியிருப்பேன். ஸ்பைனல் கார்டுனால எனக்கு நார்மலாகவே தலைக்கு தண்ணி ஊற்றும் போது எனக்கு அந்த ஸ்பைனல் கார்டுனோடனே நரம்புக்கு இந்த குளிர்ச்சி சேர்றதில்ல. அதனால் இந்த எண்ணெயோ இல்லை டை எதுவுமே போடலை, கிரே ஹேராகவே விட்டுட்டேன் நான். ரொம்ப ரேராக வெயில் காலம் இருக்கிற சமயத்தில் மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். ஆனால் நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. இது என்னோடய உடம்புக்கு ஏற்றுக்கலன்னும் போது நான் எனக்கு அந்த பெயின் தாங்க முடியலன்றதுனால, ஏன்னா லாஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்குது என்னோடய இது. ஸோ அதனால் நான் வந்து இந்த இதை அவாய்ட் பண்ணிடுறேன்.
அவரியை வந்து யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. எண்ணெயில் மட்டும் போடும்போது நார்மலாக எண்ணெய் தேய்க்கும் போது நான் தேய்ச்சிக்கிறேன். ஆனால் அந்த இது மருதாணி நம்ம வீட்லேயே ஹோம்மேடாக மருதாணி போட்டு அடுத்த நாள் அவரி போடும்போது, ஆனால் எண்ணெய் இருக்கக்கூடாது, அவரி போடும்போது அவ்வளோ நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. நல்ல கலர் வந்து நல்லாவே கொடுக்குது. எண்ணெய் தடவும் போது நமக்கு அந்த க்ரே ஹேர் இருக்கிறது நமக்கு தெரியறதில்ல. அதுக்குன்னு பிளாக்காகவும் இல்லை, அந்த மெரூன் கலரில் வருது பார்த்திங்களா, அது வந்து நம்ம பிளாக் ஹேரோடு பார்க்கும்போது நல்லா இருக்குது. அந்த இது ரிசல்ட் ஓகே தான். எனக்கு அந்த சேரலை, எனக்கு அந்த ஸ்பைனல் கார்டு தொந்தரவுனால இந்த கழுத்து புரட்டி வரைக்கும் வலி ஜாஸ்தி. ஸோ அதனால் என்னால் போட்டுக்க முடியல. அதுதான் ஒரு இது, அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த போல் இஷ்யூ இருக்கவங்க யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இல்லை உங்களுக்கு உங்களோட ஹெல்த்துக்கு கண்டிஷனுக்கு ஏற்றுக்குச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் விஷயத்துக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகுது. ஸோ அதனால தான் நான் வந்து இது என்னன்னா, சரி நமக்கு இதை சீட் கொடுக்கலாம். இதே வந்து நாத்தான் வந்து நான் வந்து வெளியே கொடுத்துருக்கேன். நர்சரிக்கெலாம் கூட பதியம் போட்டு கொடுத்துருக்கேன். நர்சரிக்கே வந்து நான் 115 கொடுத்துருக்கேன். நல்லா 2 ஃபீட் நல்லா பிரான்ச் பிரான்ச்சாக கிளையாக வந்தது. ஸோ அப்படி தான் எனக்கு ஒரு இது தோணுச்சு. இப்போ பாருங்கள், இதனுடைய சீடு வந்து இது போல் காயாக இப்படி வருங்க. சரிங்களா? இது போல் காயாக வரும். அப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். இது போலலாம் யாருமே இப்படி சொல்ல மாட்டாங்க, எப்படிலாம் கொண்டு வர்றது எதுன்னுட்டு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து இது போல் ஃபுல்லாக கலர் மாறிக்குங்க. சரிங்களா? ஃபுல்லுமும் இந்த நம்ம டேட்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு இது போல். ஆனால் என்ன கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இது நல்லா கொஞ்சம் நல்லா பெருசு. இது இப்படியே நம்ம எடுத்தோம்னால வெயிட்டு. சரிங்களா? கொரியருக்கு நம்ம பேக்கிங்கில் பண்ணால் இது அப்படியே இருந்தாலும் வெயிட்டு நாளாகும். இதுக்கு அடுத்தபடியாக வந்து இது லேசாக கொஞ்சம் கலர் பார்த்திங்கன்னா சுருண்டு இருக்குது. இது எப்படி நல்லா ஷைனாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இப்போ இது வந்து கொஞ்சம் சுருங்கி இருக்குது பார்த்திங்களா? இதை விடவே பிளாக்கிஷாக சுருங்கி வந்துடும். அதிலிருந்து நம்ம அந்த சீடை எடுத்து தண்ணியில் வாஷ் பண்ணி, ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குமல்ல தெரியும், பிளாக்காக ஆகிட்டு ரொம்ப சூப்புன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா அதெல்லாம் அந்த கொஞ்சம் கொல கொலன்னு இதாக இருக்கிறதெல்லாம் இருக்கும், எடுத்துட்டு வாஷ் பண்ணி இப்போ இது போல் ட்ரை பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போ இது போல் நம்ம ட்ரை பண்ணி எடுக்கும்போது இதுதான் சீட் நமக்கு இது. சரிங்களா? இது வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம விதை விதைக்கிற மாதிரியே ஊண்டி வச்சிட வேண்டியது. தண்ணியில் போட்டு ஊற வைக்கணுமா அந்த அவரை அப்படிலாம் இல்லை, டேரெக்டாகவே இப்படி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். கொக்கோ பீட்டோ மணல் மாட்டுச்சாணம் உரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு க்ரோ பேக்கில் வச்சுட்டு நீங்கள் இதை போட்டுக்கலாம். நாற்று வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ்க்கு எதுக்கு தேவையான இடத்துல நீங்கள் நட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இதையே வந்து நீங்கள் இதே போல் செடி நல்லா மல்டிப்ளை ஆனாலும் நீங்கள் ஒரு சின்ன ஒரு வருமானமாகவும் இதே போல் வச்சு ப்ராசஸில் இந்த சீட்ஸை நாற்று போட்டு கூட நீங்கள் நர்சரிங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி வேணும், வாஸ்து செடியாக வேணும்னு கேட்குறாங்க ஒன்று. அப்புறம் இந்த கோவிலுங்களுக்கெலாம் வந்து நம்ம கேட்குறவங்களுக்கு நம்ம கடைக்கில் இப்போ எந்த மதமாக இருந்தாலும் சரி நம்ம கடைக்கு கொடுத்துக்கலாமே, பூ கடையில் கொடுத்துக்கலாமே.
இது நம்ம பூவாகவும் கொடுத்துக்கலாம். அதே சமயம் இது போல் நாற்றாவும் பண்ணிவிட்டு கூட வீட்டில் இருக்கிறவங்க கூட நீங்கள் இது போல் செடி வளர்த்துனீங்கன்னா இது போல் சீட்ஸு நாற்று போட்டு கூட நீங்கள் இந்த ஒரு பிளான்ட்டு, இது எல்லாருமே பூச்செடின்னு சொல்லும்போது எல்லாருமே வாங்கிக்குவாங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு இன்கம் மாதிரியும் இருக்கும். இது ஒரு ஐடியா தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது போல் சொல்லுவோமா யாராச்சும் ஏதோ ஒன்று வரட்டுமே அப்படின்றதுக்காக என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு ஒரு ஐடியாவோடு சொல்கிறேன். இப்போ இது என்னென்னா இந்த ஒரு சீடு வந்து 5 ருபீஸு அப்படின்னு சொல்கிறேனுங்க. சரிங்களா? இந்த ஒரு சீடு 5 ருபீஸு. இப்போ நீங்கள் வந்து 5 சீடாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம் மொத்தமாக. ஏன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜுக்கு வேணும் இல்லையா? இப்போ இந்த 5 சீடு எடுத்துக்கிறீங்க. இப்போ 25 ரூபா. இல்லை உங்கள் 10 சீடு, சரிங்களா? 10 சீடு எடுத்துட்டுன்னா உங்களுக்கு 50 ரூபா வருங்க. கொரியர் சார்ஜ் வந்து 80 ருபீஸு. உங்களுக்கு வந்து 130 ரூபா ஒன்று வரும். சரிங்களா? இது வந்து கொரியர் சார்ஜு 80 ருபீஸு. உங்களுக்கு வந்து இது சீடு ஒன்று 5 ரூபான்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 10 சீடு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் 50 ரூபா. இது வந்து தலை இப்போதே போதுன்னு. இல்லை இதை போல் நீங்கள் நிறைய வளர்த்தி நாற்று மாதிரி விட்டு நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் 10 வேணாலும் 20 வேணாலும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு இது இந்த ஐடியாவும் சொல்லிட்டேன். இதனால இந்த பூக்கள்னால என்னென்ன யூஸுன்றதும் சொல்லிவிட்டேன். நான் ரெகுலராக எண்ணெய் காய்ச்சி வச்சுருந்தேன். இது ஃபுல்லாக தீர்ந்தும் தீர்ந்துச்சு. நான் தான் இது பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அது செய்யும்போது நான் வீடியோ போடலை. இப்போ இந்த இது எண்ணெய் கொஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் திரும்ப எண்ணெய் அதையும் நான் வந்து அதை உங்களுக்கு போட்டே காட்டுறேன். வீட்டில் சிலதெல்லாம் வந்து நானே வீட்டில் செஞ்சுக்குவேனுங்க. ஸோ அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்துட்டு உங்களுக்கு யார் யாருக்கு வேணுன்றதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் SJ வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.